ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் ஒரு 2.5 சென்ட் மனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2.5 சென்ட் மனையை நமக்கு இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சி, அதாவது வடசேரி அருகாமையில் கிருஷ்ணன் கோவில். கிருஷ்ணன் கோவில் நமக்கு ஒரு பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது. இந்த ஏரியாவில் தான். கிருஷ்ணன் கோவிலிருந்து நம்ம வில்லியம் ஆஸ்பத்திரி போகிற ரூட்டில் தான் இருக்குது. இது நம்ம பார்க்குற ஏரியா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் கோவில் ஏரியா, நேஷ்னல் ஹைவே, அதாவது நேஷ்னல் ஹைவே தான் இது. திருவனந்தபுரம் நாகர்கோவில் நேஷ்னல் ஹைவே, பிரம்மாண்டமான சாலை, பிரதான சாலை, பெரிய சாலை. இந்த பெரிய சாலையிலேருந்து நமக்கு வெறும் 100 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு வடக்கு பார்த்த ஒரு 2.5 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். அந்த வீட்டு மனைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்த முகம். இந்த மனையை பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்த முகம், 16 அடி பாதை வசதியோட நல்ல குடியிருப்புக்கு மத்தியில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குறோம் இந்த ஏரியா வந்து இவ்வளோ பெரிய தெருவில் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு 2.5 சென்ட் மனை. அதுவும் பார்த்திங்கன்னா 2 மனையாக இருக்குது. நமக்கு இப்போ 1.25 சென்ட் போதும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் 1.25 சென்ட் வாங்கிக்கலாம். இன்னொரு 1.25 சென்ட், அப்படி 2 பத்திரமா இருக்குது. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரெண்டாக பிரித்து எழுதுறதுக்கு. அதாவது எனக்கு சின்ன பட்ஜெட்டில், அதாவது ஒரு 1 சென்ட் 1.25 சென்ட் மனை கேட்டிங்க நிறைய பேர் டவுனுக்குள்ளே, அதாவது எனக்கு இந்த வடசேரி அருகாமையில், எனக்கு இந்த கிருஷ்ணன் கோவில் அருகாமையில், வெட்டூர் நிமடம் அருகாமையில் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 1.25 சென்ட்னாலும் எனக்கு போதும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்படி ஒரு 2 பக்கம் பாதையோட, அதாவது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நமக்கு வந்து மனைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை, மனையோட சேர்ந்து நமக்கு ஒரு 7 அடி பாதை இருக்குது. நமக்கு அந்த பாதையும் நமக்கு பொது பாதை தான். இதான் நம்ம பார்க்குற கல். இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா மனை வந்து நீள வாக்கில் இருக்குது. நீள வாக்கில் இருக்குன்னா நமக்கு ரெண்டாக பிரிக்கிற அளவில் நீள வாக்கில் அமைஞ்சிருக்கு. நீளம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 50 அடி, 50 அடி உள்ளே இருக்கும். மனை மட்டுமே 50 அடி உள்ளே இருக்கும். இதில் ரெண்டாக நம்ம பிரித்து எடுக்கலாம். அந்த அர்த்தத்துலேருந்து நமக்கு ஒரு 7 அடி பாதை விட்டிங்கன்னா நமக்கு 2 மனையாக 2 பத்திரமா இருக்கிறனால எழுதுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் ஒரு 3 தென்னை மரங்கள் நிற்கிது. அதுதான் பார்க்குறீங்க, நல்ல காய் பலம்ல 3 தென்னை மரம் நிற்கிது. நமக்கு வீடு போடுறதா இருந்தால் இது தேவைப்படாது. மனை பார்த்தீங்கன்னா மனையோட ரேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு சென்ட், அதாவது பிரதான சாலையில் ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 40லேருந்து 45 லட்சம் கேட்குறாங்க. 40 லட்சமாவது குறையாமல் கேட்பாங்க. 45 லட்சத்துக்கு கிடைக்காதுங்க. இதில் இருந்து நமக்கு அந்த பிரதான சாலையிலேருந்து 100 மீட்டர் தூரம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு நிமிஷம் நடந்து போகிற தூரம் தான் இருக்கும். இதில் நமக்கு அழகான ஒரு வீட்டு மனை, நீள வாக்கில் கரண்ட் வசதி என்ன பார்க்குறீங்க, லைன்லாம் போகுது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் லைன் போகுது, பைப்பு எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பழைய ஒரு சின்ன ஒரு ஷெட்டு தான். இதை நம்ம இடித்து மாற்றிக்கலாம். எல் மாடலில் அமைஞ்சிருக்கு. அதாவது முன்னாடி வாங்குறவங்களுக்கு முன் பாதை எடுத்துக்கலாம், உள்ளே வாங்குறவங்களுக்கு நம்ம அந்த 7 அடி பாதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 மனை ஒரே ஆளே வாங்கி நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நல்ல ஒரு 4 வீடு 5 வீடு நமக்கு வாடகைக்கு விடுறது மாதிரி சூப்பரான ஒரு இடம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2.5 சென்டில் டவுனுக்குள்ளால எவ்வளோ அழகாக வீடுகள்லாம் கட்டி வாடகைக்கு விடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள், நம்ம இதை வாங்கலாம். இது ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 14.5 லட்சம். ஒரு சென்ட்டுக்கு 14.5 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஒரு எமர்ஜென்சியான சேலுக்கு வந்திருக்குங்க இந்த இடம். சிட்டிக்குள்ளால இப்படி ஒரு 2.5 சென்ட் நமக்கு வாய்ப்பாக கிடைக்காது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்க முடியும். கண்டிப்பாக கீழே நம்ம தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.